கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நம்ம இன்னைக்கு தியானிக்கிற வசனம் வந்து ரோமர் எட்டு இருபத்தெட்டு, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று. இந்த வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த அதிகாரம் முழுவதுமே நம்ம தியானிக்கலாம். இந்த அதிகாரம் வந்து பார்த்தோன்னா ஆவிக்குரிய ஒரு அதிகாரம்னு சொல்லலாம். இல்லை, ஆவியானவரை குறித்து நமக்கு நிறைய இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக இந்த வசனம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ரிலீஃபான வசனம் இல்லையா? அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எவ்வளோ பெரிய ஒரு ரிலீஃபான வசனம். நமக்கு என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடந்தாலுமே அது நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்குதுங்க. இல்லை, நம்ம நிறைய நேரம் கலங்கி போயிருக்கலாம், இது ஏன் நம்ம வாழ்க்கையில் நடக்குது? பட் ஆனால் கடவுள் சொல்கிறார், இது எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்குது. அது எப்படி கடவுளை நன்மைக்கு ஏதுவாக நடக்கும்? எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளோ துன்பங்கள் இருக்குது, என்னை எல்லாரும் வந்து எப்படியாவது அழிச்சிடலான்னு பார்க்குறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை அழி அழிச்சிடலான்னு பார்க்குறாங்க, என் உறவினர்கள் என் மேலே அவ்வளோ வெறுப்பாக இருக்காங்க, எனக்கு எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் சொல்கிறாரு, அது எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக நடக்குது. அது எப்படிங்க நன்மைக்கு ஏதுவாக நடக்குதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஒரு வாட்டர் ஃபில்டருக்கு வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஒரு வாட்டர் ஃபில்டர் எப்படின்னா, என்ன கெட்ட தண்ணியை உள்ளே கொடுத்தாலும் அது என்ன பண்ணும், ஒரு நல்ல தண்ணியை கொடுக்கும் இல்லையா? அதுதான் நமக்கு என்ன கெட்டது நடந்தாலும் இல்லையா, அது என்ன பண்ணும், நம்ம வந்து வாட்டர் ஃபில்டர் மாதிரி தேவன் என்ன பண்ணுவார், அதை வந்து நமக்கு நல்ல தண்ணியாக மாற்றி கொடுப்பார். அது எப்போனா நம்ம வந்து அவர் கூட அன்பாக இருக்கும்போது. அன்பாக இருக்கிறதுனா என்னென்னா, நம்மளோட சித்தத்தின்படி இல்லை, தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கிறது தான். அல்ல, அதான் முதல்ல போட்டிருக்கு, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய். இந்த உலகத்துல நமக்குன்னு ஒரு திட்டமே கிடையாது, நமக்கு எதுவுமே கிடையாதுங்க, எல்லாமே தேவனுடைய திட்டம் தான். எனக்கு சுயமா நான் எதுவுமே கிடையாது. என்னுடைய பேஷன்ஸ், என்னுடைய விருப்பங்கள் எதுவுமே எனக்கு கிடையாது. நான் தேவனுக்குள்ள மரிச்சு உயிர் தெழுந்திருக்கேன் இல்லையா? உயிர் தெழுந்தனால என்னுடைய சுயம் எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம தேவனுடைய சித்தத்தின்னு செய்யாம நமக்கு ஒரு பிளான் வச்சிருப்போம் இல்லையா? ஸோ எனக்கு இது வேணும், இந்த உலகத்துல நான் இப்படி ஆகணும், நான் அந்த உலகத்துல அப்படி ஆகணும், எல்லாரும் என்னை மதிக்கணும், எல்லாரும் என்னை என்னை வந்து தூக்கி வச்சு என்னை வந்து கொண்டாடணும், நம்மளை எல்லாம் ஒரு பெருமையாக பேசணும் இல்லையா? அப்படின்னு ஒரு உலகத்தான் போல நம்மளும் இருந்தோம்னா இந்த வசனம் நமக்கானது இல்லை. அதனால வந்து தேவனுடைய சித்தம் என்ன என்று நம்ம அறிந்து நம்ம அதன்படி செய்வோம் இல்லையா? நம்ம நிறைய நேரம் வந்து வெளிப்புறமா நம்ம தேவனுடைய சித்தத்தை செய்வோம். சண்டையான சர்ச்சுக்கு போறாரு, பக்திமானா இருக்கிறாரு, எல்லாத்துக்கும் வந்து ஏழைகளுக்கு இறங்குறாரு அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துக்கு வெ வெளிவேஷம் போட்டுக்கிட்டு இல்லையா? உள்ள ஆனா வந்து இருதயத்துல வேற இருக்கும். ஆனா வந்து நம்ம வெளியே வந்து ஒரு நீதிமானா பக்திமானா நம்ம காமிச்சிட்டு இருப்போம். ஆனா வசனம் சொல்லுது இல்லையா, ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு நாலுல, இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் கர்த்தர். இல்ல, கடவுளுக்கு தெரியும் நம்ம என்ன எண்ணத்தோட இதை செய்யறோம். நமக்கு ஒண்ணு கிடைக்கும்னு செய்யறோமா, இல்ல வந்து இது தேவனுடைய திட்டம், அவரு என்ன செய்ய சொன்னாருன்னு சொல்லி அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யறோமா, இல்லைன்னா நம்மளே சுயமா நம்மளுடைய பெருமைக்காக நம்ம செய்யறோமா? நம்ம வந்து ஏன் தேவனுடைய திட்டத்தை செய்யணும்னா, நீதிமொழிகள் பதினாறு ஏழு பாருங்களேன். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்குள் பிரியமாய் இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானம்படி செய்வார். எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் வசனம் இல்லை. நம்ம தேவனுடைய சித்தத்தின்படி செஞ்சா போதும், நம்மளுடைய சத்துருக்கள் எல்லாருமே வந்து நம்ம கூட சமாதானம் செய்வாங்க. நம்ம வாழ்க்கை எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும், எவ்வளோ துக்கத்துல இருந்தாலும் கடவுள் சொல்றாரு, நீ என் சித்தத்தின்படி நடப்பா, உன் எதிரிகள் எல்லாம் நான் உனக்கு பிரியமா நான் மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லி தேவன் சொல்றார். யோசேப்போட வாழ்க்கையில பாக்குறோம் இல்லையா, அவர் குடும்பத்துல எவ்வளோ பிரச்சனைகள் இல்லையா, அவர் கூட பிறந்தவர்கள் அவருக்கு பிடிக்கல, அவர் வேலை செய்யற இடத்துல வந்து அவரை வந்து பாவத்துல விழ வைக்கிறாங்க. அதே மாதிரி ஜெயில இருக்கும்போது கூட அவரு நல்லதை செஞ்சதை மறந்துடுறாங்க. இது எல்லாம் நடந்தாலும் எல்லா இடத்துலயும் தேவன் அவர் கூடவே இருக்கிறார். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து நேர் மாறா நடக்குது. தேவன் கொடுத்த ஒரு விஷயம் வேற, ஆனாலும் அவருக்கு நடக்கிறது எல்லாம் நேர்மாறா இருக்கு. பட் எல்லாத்துலயுமே அவர் என்ன பண்ணார், தேவனை வந்து பற்றி கொண்டார் இல்லையா. வசனம் சொல்லுதியா, யோசேப்போடு தேவன் இருந்தார். அவர் ஜெயிலில் இருக்கும்போதும் கடவுள் கூடவே இருக்கார். ஸோ தேவனை நம்ம பற்றி கொள்ளும் போது, அவரோட சித்தத்தின்படி நம்ம இணங்கி நடக்கும்போது எல்லாமே நல்லதுக்கு தாங்க. நமக்கு ஒரே ஒரு காரியம் தான், அவரை பிடிச்சிக்கணும். கிறிஸ்து எதுக்கு இந்த உலகத்துல வந்தார் இல்லையா? யோவான் ஆறு முப்பத்தி எட்டுல வாசிக்கிறோம், என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். இதுதான் ஒரு மிஷன் ஸ்டேட்மெண்ட் இல்லையா? ஒரே ஒரு வசனத்துல தேவன் சொல்றார், நான் இந்த உலகத்துல வந்தது கர்த்தருடைய சித்தத்தை செய்யறதுக்கு மட்டும்தான், என்னோட சித்தம் இல்லை. இல்ல, தேவனுக்கு ஒரு சித்தம் இருக்கு இல்லையா? அவருக்கு சிலதெல்லாம் செய்யணும்னு ஆசையா இருக்கு, சிலதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஆசையா இருக்கு. ஆனாலும் அதெல்லாம் கிடையாது. எங்க அப்பா எதுக்கு அனுப்புனார் அதை மட்டும் தான் நான் செய்வேன்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல சுற்றி திரிந்தார் இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளும் வந்து தேவனுடைய சித்தத்தை அறிந்து அவர் மேல அன்பா இருந்து அவருக்கு பிரியமா நம்ம செய்யும்போது கடவுள் எல்லாத்தையும் நமக்கு ஏதுவா மாற்றி கொடுப்பார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.